Hi, welcome back to my YouTube channel Prime with you. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது அருமையான மூன்று மல்டி கேப் ஃபண்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த மூன்று மல்டி கேப் ஃபண்டும் பார்த்தீங்கன்னா வந்து மூணு வருடங்களில் வந்து டபுள் ஆகிருக்கு. அதாவது நீங்கள் போட்ட பணம் வந்து மூணே வருஷத்தில் டபுள் ஆகிருக்கு. ஏன்டா இப்போ பங்கு சந்தையெல்லாம் வந்து நல்ல ஒரு ரிட்டர்ன் கொடுத்ததுனால இப்படிப்பட்ட நமக்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. பட் அதே நேரத்தில் இப்போ பங்கு சந்தை இறங்கிட்டு இருக்க டயத்தில் நாம் இப்படிப்பட்ட திட்டங்களை முதலீடு பண்ணலாமா? இந்த ஃபண்டுகளை எடுத்து ஃபுல் டீட்டெயில் அனாலிசிஸ் நம்ம பண்ண போகிறோம். இந்த ஃபண்டில் என்னென்ன விஷயம் நடந்திருக்கு, மார்க்கெட் பீக்காக இருந்தப்போ எந்த அளவு ஏறி இருந்துச்சு, அதே மாதிரி மார்க்கெட் இறங்கினப்ப எந்த ஃபண்ட் வந்து ரொம்ப குறைஞ்சிருந்துச்சு, அதோட ரிஸ்க் ரேஷியோ என்ன, மார்க்கெட் கேபிடலைசேஷன்னா என்ன, அந்த மார்க்கெட் கேபிடலைசேஷன் படி எப்படி இந்த மல்டி கேப் ஃபண்டில் முதலீடு பண்ணுறாங்க அப்படிங்கிற பல விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எப்படி வந்து மார்க்கெட் கேபிடலைசேஷன் நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நிறுவனத்தோட ஸ்டாக்கோட எத்தனை குவான்டிட்டி இருக்கோ அந்த குவான்டிட்டியை வந்து கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸோட நம்ம மல்டிப்ளை பண்ணி பார்த்தா நமக்கு மார்க்கெட் கேபிடலைசேஷன் என்ன அப்படிங்கிறது தெரிய வரும். இந்த மார்க்கெட் கேபிடலைசேஷனில் மூன்று வகையாக பிரித்து வச்சுருக்காங்க. அது வந்து லார்ஜ் கேப்னு பிரிச்சிருக்காங்க, மிட் கேப்னு பிரிச்சிருக்காங்க, ஸ்மால் கேப்னு பிரிச்சிருக்காங்க. இந்த மூன்றுக்கான வித்தியாசங்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். லார்ஜ் கேப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே சிறப்பாக செயல்படக்கூடிய டாப் ஹண்ட்ரட் நிறுவனங்கள் இருக்கும். அது வந்து டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு அபோவ் இருக்கிற ஒரு நிறுவனங்களோட அந்த சொத்து மதிப்பை தான் வந்து லார்ஜ் கேப்னு சொல்கிறாங்க. எந்த நிறுவனம் வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் க்ரோர்ஸுக்கு அபோவாக இருக்கோ அதெல்லாம் வந்து லார்ஜ் கேப்னு டெஃபினிஷன் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த லார்ஜ் கேப் ஸ்டாக்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே சிறப்பாக செயல்படக்கூடிய நூறு ஸ்டாக்கில் வந்து இவங்க முதலீடு பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு நிஃப்டி ஃபிஃப்டியை சொல்லலாம், அதற்கப்புறம் நிஃப்டி நெக்ஸ்ட் ஃபிஃப்டியை சொல்லலாம். இந்த ரெண்டையும் சேர்ந்தது தான் வந்து நிஃப்டி ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணமாக டிசிஎஸ், அப்புறம் இன்ஃபோசிஸ், அப்புறம் ஹெச்டிஎஃப்சி பேங்க், ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி இப்படிப்பட்ட ஸ்டாக்கில் நம்ம சொல்லலாம். அடுத்தது மிட் கேப்பை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து அதோட சொத்து மதிப்பு எப்படி வச்சுருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவங்களோட ஹோல்டிங் வந்து மார்க்கெட்டில் வந்து ஐயாயிரம் கோடிகளுக்கு மேலே இருபதாயிரம் கோடிகளுக்கு கீழே இருக்க நிறுவனங்கள் எல்லாம் வந்து மிட் கேப் ஸ்டாக்குகள்னு வச்சுருக்காங்க. இதற்கு உதாரணமாக வந்து போலி கேப்பை சொல்லலாம், கிராம்டன் கிரீவல்ஸ், அதுக்கப்புறம் வந்து ஜிலெட் இந்தியா, இப்படிப்பட்ட நிறுவனங்கள் நம்ம சொல்லலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் இந்த மிட் கேப் நிறுவனங்கள் எல்லாம் வந்து பொட்டன்ஷியலி வந்து வளரக்கூடிய நிறுவனங்கள். அதாவது நிஃப்டி ஹண்ட்ரடுக்கு அப்புறமா வரக்கூடிய அந்த நூற்றி ஒன்று ஸ்டாக்லேருந்து இரநூத்தம்பது ஸ்டாக் வரைக்கும் வந்து அவங்க டிஃபனிஷன் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து மிட் கேப் ஸ்டாக்னு சொல்கிறாங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து ஸ்மால் கேப். ஸ்மால் கேப் ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஐயாயிரம் கோடிகளுக்கு கீழே எந்தெந்த நிறுவனங்கள்லாம் வந்து சொத்து மதிப்பு வச்சிருந்துச்சோ அதெல்லாம் வந்து ஸ்மால் கேப் ஸ்டாக்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு வந்து உங்களுக்கு வந்து பஜாஜ் கன்சியூமர் சொல்லலாம், அதுக்கப்புறம் தைரோகேர் டெக்னாலஜி, இப்படிப்பட்ட ஸ்டாக்கில் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்மால் கேப் ஸ்டாக்கில் தான் வரும். ஸோ மார்க்கெட் கேபிடலைசேஷனை பற்றி நீங்கள் டீட்டெயிலாக இப்போ புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். அடுத்தது நீங்கள் எப்போ ஒரு முதலீடு செய்கிறதா இருந்தாலும் வந்து அது ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கட்டும் அல்லது மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கட்டும், அதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அடித்தளம் நீங்கள் அமையணும். எப்படி வந்து ஒரு வீடு கட்டுறப்போ வந்து நம்ம ஃபவுண்டேஷன் எப்படி நம்ம ஸ்ட்ராங்காக போடுறோமோ அதற்கப்புறம் தான் வந்து வீட்டை எழுப்புகிறோம். ஸோ உங்களோட ஃபவுண்டேஷனை பொறுத்த வரைக்கும் உங்களோட ஹோல்டிங்கில் உங்களோட போர்ட்ஃபோலியோவில் வந்து லார்ஜ் கேப் ஸ்டாக் தான் வந்து அதிகமாக இருக்கணும். அதற்கு அடுத்தது மிட் கேப் ஸ்டாக்கில் இருக்கலாம். அதற்கப்புறம் ஒரு குறைவான அளவு வந்து ஸ்மால் கேப் ஸ்டாக்கில் இருக்கலாம். இப்படி இருக்கிறப்ப தான் வந்து உங்களோட முதலீடுகள் எல்லாம் வந்து ஒரு வெல் பேலன்ஸ்ட், அதாவது பிரமிடு மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் வந்து ஸ்மால் கேப்பில் பெரிய அளவில் வச்சுருந்தீங்கன்னா இந்த பங்கு சந்தை சரிவில் வந்து நீங்கள் பெரிய அளவில் அடி வாங்கியிருப்பீங்க. ஸோ அந்த தவறை செய்யாமல் இந்த போர்ட்ஃபோலியோ வழியாக வந்து நீங்கள் கட்டமைக்கிறப்ப உங்களோட போர்ட்ஃபோலியோ வந்து வெல் பேலன்ஸ்டான ஒரு போர்ட்ஃபோலியோவாக இருக்கும். மல்டி கேப் ஃபண்டில் எப்படி முதலீடு பண்ணுவாங்க, அதோட போர்ட்ஃபோலியோ எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து லார்ஜ் கேப்பில் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் முதலீடு பண்ணுவாங்க, ஸ்மால் கேப்பில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டும் மிட் கேப்பில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் முதலீடு பண்ணுவாங்க. ஃபைனலாக இருக்க அந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ஃபண்ட் மேனேஜர் வந்து அந்த மார்க்கெட்டுக்கு எப்படி என்ன தோதில் அப்போ வந்து மார்க்கெட் நடந்துட்டு இருக்கும். உதாரணமாக வந்து பங்கு சந்தை இறங்குறப்ப வந்து அவர் லார்ஜ் கேப்பில் பெரிய அளவில் முதலீடு பண்ணலாம். எப்போ வந்து ஒரு வேல்யூவேஷன் ஸ்மால் கேப்லையும் மிட் கேப்லையும் வேல்யூவேஷன் குறைஞ்சிருக்கோ அந்த டயத்தில் வந்து ஸ்மால் கேப்பில் அவர் அந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டை அதிகப்படுத்தி முதலீடு பண்ணலாம். அல்லது ஈவன் வந்து டெட்டில் கூட அவர் முதலீடு பண்ணலாம். அந்த ஃப்ரீடம் வந்து ஃபண்ட் மேனேஜருக்கு. ஸோ மார்க்கெட்டுக்கு தகுந்த மாதிரி ஃபண்ட் மேனேஜர் வந்து அவரோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி, அதாவது அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி அவர் மாற்றி அமைச்சுக்குவார் அந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டில். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா மல்டி கேப் ஃபண்டுங்கிறது இப்படி தான் வந்து செயல்படும். இதுதான் வந்து மல்டி கேப் ஃபண்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மல்டி கேப் ஃபண்டில் எத்தனை ஃபண்டு இருக்குது என்னங்கிறத வந்து நம்ம ஒரு டீட்டெயிலான ஒரு எக்ஸலில் போட்டு அனாலிசிஸ் பண்ணலாம். இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குறது வந்து நான் ஒரு எக்ஸல் ஃபைலில் இருக்கிற மல்டி கேப்பில் இருக்க எல்லா ஃபண்டையும் எடுத்து கொடுத்துருக்கேன். ஓவராலாக ஒரு thirty four multi cap fund இருக்குது. இந்த தேர்ட்டி ஃபோர் மல்டி கேப் ஃபண்டில் நம்ம எப்படி ஃபில்டர் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு காலத்தில் நீங்கள் பார்க்குறது வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்க்குறீங்க. அதற்கு அடுத்தது வந்து லான்ச், இந்த ஃபண்டு வந்து எப்போ லான்ச் பண்ணாங்க அப்படிங்கிற அந்த டீட்டெயிலும், அதுக்கப்புறம் வந்து நெட் அசெட் அப்படிங்கிறது வந்து ஏயூஎம், அதாவது அந்த ஃபண்டு நிர்வகிக்கக்கூடிய அந்த சொத்து மதிப்பு, நம்மள மாதிரி முதலீட்டாளர் வந்து எத்தனை பேர் எவ்வளோ கோடிக்கு முதலீடு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அந்த விஷயமும், டேர்ன் ஓவருங்கிறது வந்து ஒரு ஃபண்டு வந்து எப்படியெல்லாம் வந்து ஸ்டாக்கில் வாங்குறாங்க விற்கிறாங்க இப்படிங்கிறத தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்களோட டேர்ன் ஓவர் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பாருங்கள். அதற்கு அடுத்தது இதை வந்து டேர்ன் ஓவரை பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டீன் அப்படிங்கிறது வந்து அந்த நிறுவனத்தோட அந்த ஃபண்டு வந்து பெரிய அளவில் வந்து டேர்ன் ஓவர் எதுவும் பண்ணலை. பட் அதே நேரத்தில் சில ஃபண்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ஃபைவ், அதாவது நூறு பர்சன்ட்டுக்கு மேலே அவங்களோட ஸ்டாக்கில் வந்து மாற்றி மாற்றி அமைச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் இது குறிக்குது. ஸோ I hope இது புரிஞ்சிருக்கும் நம்புறேன். அடுத்தது ஸ்டாண்டர்ட் டிவியேஷன்னா வந்து ரிஸ்க் குறியீடு. ரிஸ்க் குறியீடை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டாக் வந்து எந்த அளவு வந்து வாலட்டிலிட்டியாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி அந்த ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் குறைக்கும். இதில் வந்து எந்த அளவு ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் குறைவாக இருக்கோ அந்த ஃபண்டு வந்து பெரிய அளவில் வாலட்டிலிட்டி இருக்காது. அடுத்தது பீட்டாவை பொறுத்த வரைக்கும் ஜீரோங்கிறது வந்து பேஸ் லைன். அந்த ஜீரோவுக்கு மேலே இருக்கிற, அதாவது ஜீரோவுக்கு மேலே ஒன் ஜீரோ வந்து பீட்டாங்கிறது வந்து அதோட பேஸ் லைன் வந்து ஒன்றுன்னு நம்ம வச்சுக்கலாம். அந்த ஒன்றுக்கு மேலே இருக்கிற, அதாவது one point one, one point two, one point five இப்படிலாம் இருக்கிற ஸ்டாக்கோ அல்லது மியூச்சுவல் ஃபண்ட்னா பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப அதிக வாலட்டிலிட்டியாக இருக்கும். ஸோ பேஸ் லைனுக்கு கீழே ஒன்றுக்கு கீழே இருக்கிறது எல்லாம் வந்து அந்த அளவு வாலட்டிலிட்டி இல்லாத ஃபண்டுகள். அதுக்கப்புறம் அல்ஃபாங்கிறது வந்து அல்ஃபாவை பொறுத்த வரைக்கும் எந்த ஃபண்டுகள்லாம் வந்து ஹை வேல்யூ வந்து உங்களுக்கு ஜெனரேட் பண்ணி கொடுக்குதோ அது வந்து அல்ஃபான்னு சொல்லுவாங்க. உதாரணமாக வந்து பெஞ்ச் மார்க் வந்து பத்து பர்சன்ட் வந்து பெஞ்ச் மார்க் ரிட்டர்ன் கொடுத்துச்சுன்னா அல்ஃபா சிக்ஸ் இருக்கிறப்ப வந்து அதுக்கு மேலே வந்து இந்த ஃபண்டு வந்து பதினாறு பர்சன்ட் வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுக்கக்கூடியது. அதை தான் வந்து மீன் பண்ணுறாங்க. ஸோ மெயினாக வந்து ரிஸ்க் ரேஷியோவில் இந்த விஷயங்களை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இதில் வந்து நான் வந்து ஸ்டாண்டர்ட் டிவிஷன் எந்தெந்த ஃபண்டுகளுக்குனா இல்லையோ அதை நான் வந்து அவாய்ட் பண்ண போகிறேன். ஏன்டா இதெல்லாம் வந்து மார்க்கெட்டில் புதுசாக வந்த ஃபண்டுகள், புதுசாக வந்த ஃபண்டுகளுக்கு வந்து பெரிய ஹிஸ்ட்ரி ஒன்றும் பெருசாக இருக்காது. அதனால் நான் அதை தவிர்த்துக்குவேன். ஸோ இதில் வந்து நான் ஸ்டாண்டர்ட் டிவிஷனில் ஸ்டாண்டர்ட் டிவிஷனோட அந்த டீட்டெயில் இல்லாத ஃபண்டுகளை நான் தவிர்த்துட்டேன். ஸோ முப்பத்தி நாலு ஃபண்டுலேருந்து இப்போ நம்மளோட ஃபண்டோட குவான்டிட்டி வந்து பதிமூணு ஃபண்டாக வந்து குறைஞ்சிருச்சு. இந்த பதிமூணு ஃபண்டில் இன்னும் நம்ம சில ஃபில்டர்களை வந்து நம்ம அப்ளை பண்ணுவோம். இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, ஐயாயிரம் கோடி, பதினஞ்சு கோடி, ஆயிரம் கோடிக்கு மேலேனா இருக்குது. உதாரணமாக நீங்கள் எந்த ஒரு ஃபண்டில் முதலீடு பண்ணுறதா இருந்தாலும் அந்த ஃபண்டில் வந்து குறைந்தபட்சமாக வந்து ஒரு ஐயாயிரம் கோடிக்கு மேலே இருக்கிற ஃபண்டாக பார்த்து முதலீடு பண்ணுறது நல்லது. ஏன்டா பங்கு சந்தை சரியிறப்போ வந்து ஒரு பெரிய ஒரு நியூஸ், ஒரு பேட் நியூஸ் வந்துருச்சு, எல்லாருமே விற்கிறாங்க. அந்த டயத்தில் வந்து அந்த மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனத்தில் வந்து பெரிய அளவில் முதலீடு இல்லாட்டி உங்களாட்டி பணத்தை வித்ட்ரா பண்ண முடியாது. அதனால் குறைந்தபட்சமாக ஒரு ஐயாயிரம் கோடிக்கு இருக்கிற அந்த ஃபண்டோட ஏஎம் சைஸ் இருக்கிற நிறுவனமாக பார்த்து முதலீடு பண்ணுறது நல்லது. ஸோ அந்த ஃபண்டு நிறுவனங்களில் வந்து பணம் இருக்கும் உங்கள்கிட்ட, நீங்கள் விற்றா கூட உங்களுக்கு ஈஸியாக வந்து அவங்க பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இதுதான் நான் மீன் பண்ணுறேன். ஸோ அப்படி பார்க்குறப்ப நம்ம இதில் வந்து ஒரு ரூல்ஸ் அப்ளை பண்ணலாம். கிரேட்டர் தென் வந்து நம்ம ஆட் பண்ணுவோம். ஐயாயிரம் கோடிகளுக்கு மேலே இருக்கிற அந்த ஏஎம் சைஸை நம்ம இதில் செலக்ட் பண்ணலாம். அப்படி பார்க்குறப்ப நமக்கு கிடச்சிருக்கிறது வந்து ஃபைனலாக வந்து இது வரைக்கும் எட்டு ஃபண்டு கிடச்சிருக்கு. இந்த எட்டு ஃபண்டில் வந்து எந்தெந்த ஃபண்டுகள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதித்யா பிர்லா இருக்குது, ஆக்சஸ் மல்டி கேப் இருக்குது, ஹெச்டிஎஃப்சி மல்டி கேப், அப்புறம் I C I C I Prudential multi cap, Kotak multi cap, Mahindra Manulife, அதுக்கப்புறம் நிப்பான் இந்தியா, அப்புறம் குவாண்ட் ஆக்டிவ் ஃபண்ட், இது எல்லாம் இருக்குது. இந்த டீட்டெயிலில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஸ்டாண்டர்ட் டிவிஷனை பொறுத்த வரைக்கும் குவான்ட்டோட ஆக்டிவ் ஃபண்ட் வந்து ரொம்ப ஹை வாலட்டிலிட்டியாக இருக்குது. நம்ம அதை வந்து தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்டா மார்க்கெட்டில் வந்து இந்த ஹை வாலட்டிலிட்டி இருக்கிற ஃபண்டுகள் எல்லாம் வந்து பெரிய அளவில் விழும். ஆல்ரெடி இந்த ஃபண்டும் பெரிய அளவில் விழுந்திருக்கு. அதனால் ஹை வாலட்டிலிட்டி இருக்கிற இந்த ஃபண்டுகளை நம்ம தவிர்த்துக்கலாம். வேறு என்ன வந்து நம்ம இதில் அவாய்ட் பண்ணிக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். நான் சொன்னது மாதிரி இப்போ பீட்டாவை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து நான் ஒன்றுக்கு கீழே இருக்கிறத வந்து நான் எடுக்க சொல்லியிருக்கேன். அப்படி பார்க்குறப்ப நம்ம ஒன்றுக்கு மேலே எதெல்லாம் வந்து இருக்கோ அதை நம்ம தவிர்த்துக்கலாம். ஸோ அடுத்தது நம்ம பீட்டாவை பற்றி பேசியிருந்தோம். பீட்டாவில் வந்து ஒன்றுக்கு கீழே இருக்கிற ஃபண்டுகள்லாம் வந்து பெரிய அளவில் வாலட்டிலிட்டி இருக்காது அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். பட் அதே நேரத்தில் நமக்கு ஹை அல்ஃபாவும் வேணும். அப்படி பார்க்குறப்ப வந்து அதில் நம்ம சில ஃபண்டுகளை வந்து ஹை அல்ஃபா வச்சுக்கிட்டு பீட்டாவை வந்து குறைச்சிக்கலாம். அப்படி பார்க்குறப்ப வந்து நம்ம வந்து உதாரணமாக வந்து அதிகமாக இருக்கிற பீட்டாவாக இருக்கிற இந்த ஃபண்டை நம்ம குறைச்சிக்கலாம். அப்படி பார்க்குறப்ப குவான்ட்டோட ஃபண்டு போயிடுச்சு. ஏன்னா அதில் வந்து ஹை வாலட்டிலிட்டி இருக்கிறதுனால அந்த ஃபண்டும் போயிடுச்சு. அடுத்தது எந்த ஃபண்டுகள்லாம் வந்து பெரிய அளவில் வந்து டேர்ன் ஓவர் பண்ணுறாங்க, அதாவது தங்களோட ஸ்டாக்கில் மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டு இருக்காங்க, அதை நம்ம எப்படி அவாய்ட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டேர்ன் ஓவரில் வந்து குறைவாக நம்ம போட்டுக்கலாம். அதாவது ஹண்ட்ரடுக்கு கீழே இருக்கிற ஃபண்டுகளை மாத்திரம் நம்ம செலக்ட் பண்ணலாம். அப்படி பார்க்குறப்ப வந்து நமக்கு எத்தனை ஃபண்டு குறையுதுன்னு பார்த்தீங்கன்னா இதுலேயும் குறைஞ்சிருச்சு. இப்போ நம்மள்ட்ட ஃபைனலாக இருக்கிறது வந்து இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஃபண்டு நமக்கு கிடச்சிருக்கு. இந்த ஆறு ஃபண்டில் இன்னும் என்னென்ன ரூல்ஸ் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். எப்போ ஒரு ஃபண்டில் நீங்கள் முதலீடு பண்ணுறதா இருந்தாலும் ஷார்ப் ரேஷியோங்கிறது அதிகம், அதாவது ஒன்றுக்கு மேலே இருக்கிறது வந்து அதிகம், one point one, one point two இப்படியெல்லாம் இருக்கிறது அதிகம். ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஷார்ப் ரேஷியோ வந்து எது எதெல்லாம் வந்து குறைவாக இருக்கோ நம்ம அதை தவிர்த்துக்கலாம். அப்படி பார்க்குறப்ப நமக்கு வந்து எத்தனை ஃபண்டு கிடைக்குதுன்னு பார்ப்போம்.
ஸோ நமக்கு கிடச்சிருக்கிறது வந்து ஐந்து ஃபண்டு ஃபைனலாக கிடச்சிருக்கு. இதில் ஆக்சிஸ் மல்டி கேப் ஃபண்டு, அதுக்கப்புறம் H D F C multi cap fund, I C I C Prudential multi cap fund, Kotak multi cap fund, அப்புறம் ஃபைனலாக வந்து நிப்பான் இண்டியாவோட மல்டி கேப் ஃபண்டு. இந்த ஐந்து ஃபண்டுகளில் வந்து எது வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியலோட மல்டி கேப் வந்து எக்ஸ்பென்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் ஒன் பர்சன்ட் இருக்குது. இது வந்து டைரக்ட் பிளானை பொறுத்த வரைக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஹை எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இருக்கிற அந்த ஃபண்டுகளை வந்து நான் அவாய்ட் பண்ணிக்க சொல்லுவேன். ஸோ அதை நான் இப்போ நான் இதில் எக்ஸ்க்ளூட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூட் பண்ணதுக்கப்புறம் நமக்கு கிடச்சிருக்கிறது நான்கு ஃபண்டு கிடச்சிருக்கு மல்டி கேப்பில். இந்த பெஸ்ட்டாக இருக்கிற அந்த நாலு ஃபண்டுகளை வந்து இன்னும் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம ரிஸ்க்கை பற்றி நம்ம பார்த்தாச்சு, எதை எதெல்லாம் வந்து தவிர்க்கணும், எப்படி தவிர்க்கணும் அப்படிங்கிற அந்த டீட்டெயில் பார்த்தாச்சு. அடுத்தது நம்ம மார்க்கெட்டு வந்து இப்போ ஃபாலில் வந்து இந்த ஃபண்டுகள் வந்து எந்த அளவு விலை குறைஞ்சிருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ நம்ம பார்க்குறது வந்து கோத்தக் மல்டி கேப், அப்புறம் H D F C multi cap, Axis multi cap, அப்புறம் நிப்பான் இண்டியாவோட மல்டி கேப். இந்த ஃபண்டுகளோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இருக்குது. இந்த ஃபண்டு லான்ச் பண்ணது, அப்புறம் ஏயூஎம் சைஸு. இது வந்து பார்த்திங்கன்னா பங்கு சந்தை வந்து சரியறதுக்கு முன்னாடி இந்த டேட் தான் வந்து எல்லா மியூச்சுவல் ஃபண்டும் வந்து ஹை பீக்கில் போயிருந்தது. அப்படி பார்க்குறப்ப வந்து அதுலேருந்து வந்து ஜனவரி டுவெண்ட்டி எயிட் அன்றைக்கி ரொம்ப கீழே சரிஞ்சிருந்துச்சி. அதில் வந்து எந்த அளவு குறைஞ்சிருந்துச்சி, அதாவது உதாரணமாக வந்து கோத்தக் மல்டி கேப் ஃபண்டு வந்து ஜ செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வந்து twenty one point one four இருந்துச்சு. பங்கு சந்தை சரிவில் வந்து பதினெட்டு ரூபா பதினாறு காசுக்கு வந்துருச்சு. இன்றைக்கி ரேட்டில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரூபா எண்பத்தி நாலு காசில் இருக்குது. ஸோ எவ்வளோ டிஃப்ரெண்ட் ஃபால் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃபார்ட்டீன் பர்சன்ட் வந்து ஃபால் ஆயிருக்கு. அதற்கு அடுத்தது ஹெச்டிஎஃப்சி மல்டி கேப் ஃபண்ட் வந்து ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட்டும், ஆக்சிஸ் மல்டி கேப்பும் ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஃபால் ஆயிருக்கு. நிப்பான் இண்டியாவோட மல்டி கேப் ஃபண்டும் ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஃபால் ஆயிருக்கு. இதில் குறைவாக ஃபால் ஆனது வந்து கோத்தக் மல்டி கேப் ஃபண்டு. அதற்கு அடுத்தது நம்ம பார்க்க போகிறது இந்த நான்கு ஃபண்டுகளோட போர்ட்ஃபோலியோ பார்ப்போம். இப்போதைக்கு இந்த நாலு ஃபண்டு வந்து எப்படி போர்ட்ஃபோலியோ ஹோல்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோத்தக் வந்து லார்ஜ் கேப்பில் ஃபிஃப்டி ஒன் பர்சன்ட் முதலீடு பண்ணுறாங்க, மிட் கேப்பில் thirty four point seven one பர்சன்ட்டும், small கேப்பில் வந்து ஒரு thirteen point six eight percent முதலீடு பண்ணுறாங்க. டேர்ன் ஓவரை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபண்டுகள் வந்து ஃபிஃப்டி செவன் பர்சன்ட்டாக இருக்குது. அடுத்தது ஹெச்டிஎஃப்சி மல்டி கேப்பை பொறுத்த வரைக்கும் லார்ஜ் கேப்பில் ஃபிஃப்டி சிக்ஸ் பர்சன்ட் முதலீடு பண்ணுறாங்க, மிட் கேப்பில் தேர்ட்டி டூ பர்சன்ட்டும், ஸ்மால் கேப்பில் லெவன் பர்சன்ட். அப்புறம் வந்து இவங்களோட டேர்ன் ஓவர் பார்த்தீங்கன்னா வெறும் எட்டு பர்சன்ட் தான் வந்து டேர்ன் ஓவர் இருக்குது. அதாவது நூறு ஸ்டாக்கில் இருந்துச்சுன்னா வெறும் எட்டு ஸ்டாக்கால் தான் இவங்க மாற்றிருக்காங்க. மற்றபடி கோத்தக் மல்டி கேப் பார்க்க அடுத்தது கோத்தக் மல்டி கேப் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ஐம்பத்தேழு ஸ்டாக்கில் வந்து மாற்றிருக்காங்க இப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. ஆக்சிஸ் மல்டி கேப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதில் வந்து அவங்க ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ் ஸ்டாக் வந்து மாற்றிருக்காங்க. நிப்பான் இண்டியாவோட மல்டி கேப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் பர்சன்ட் தான் மாற்றிருக்காங்க. இவங்களோட லார்ஜ் கேப் ஹோல்டிங் வந்து ஃபிஃப்டி டூ பர்சன்ட் இருக்குது, மிட் கேப்பில் தேர்ட்டி செவன் பர்சன்ட்டும், ஸ்மால் கேப்பில் வந்து ten point three seven percent இருக்குது. ஸோ இது வந்து இந்த ஃபண்டுகள் ஹோல்ட் பண்ணக்கூடிய அந்த ஸ்டாக்குகளோட அந்த டீட்டெயில் தான் இதில் பார்க்குறீங்க. Twenty five percent twenty five percent twenty five percent அவங்க முதலீடு பண்ணாலும் ஃபண்ட் மேனேஜர் வந்து இப்போ வந்து லார்ஜ் கேப்பில் முதலீடு பண்ணுறது சரி அப்படின்னு அவர் புரிஞ்சதுனால லார்ஜ் கேப்பில் பெரிய அளவில் இங்கே நீங்கள் பார்க்க முடியுது. மிட் கேப்லையும் ஸ்லைட்லி அதிகமாக இருக்குது. ஸ்மால் கேப்பை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ குறைச்சிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அடுத்தது நம்ம இந்த ஃபண்டு கொடுத்த வருமானத்தை பற்றி தான் பார்க்குறோம். இது வந்து ஒரு வீக்லேருந்து பத்து வருடம் வரைக்கும் இந்த ஃபண்டு வந்து எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துச்சு அப்படிங்கிற அந்த டீட்டெயில் தான் இதில் பார்க்குறீங்க.
ஸோ இதில் வந்து ஆக்சிஸ் மல்டி கேப் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கடந்த ஒரு வாரத்தில் வந்து two point nine eight percent வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதே நேரத்தில் ஆறு மாதத்தில் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவான ஃபண்டு இந்த வருமானத்தை கொடுத்துருக்கு. அதாவது two point four four percent வந்து பாசிட்டிவாக ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. மற்ற ஃபண்டுகள் எல்லாம் வந்து நெகட்டிவ்ல கொடுத்துருக்கு. ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ பர்சன்ட் வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு ஆக்சிஸ் மல்டி கேப் ஃபண்டு. இதில் வந்து மற்ற ஃபண்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா லெவன் பர்சன்ட் அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்குது. இதற்கு அடுத்ததாக வர்றது வந்து நிப்பான் இண்டியாவோட மல்டி கேப் ஃபண்டு. இந்த ஃபண்டு வந்து ஆறு மாதத்தில் வந்து நெகட்டிவ்ல தான் ஃபோர் பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதே நேரத்தில் ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா செவன்டீன் பர்சன்ட்டும் த்ரீ இயரில் வந்து டுவெண்ட்டி த்ரீ பர்சன்ட் கொடுத்துருக்கு. கோத்தக் மல்டி கேப் ஃபண்ட் வந்து twenty four point four four percent வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஹெச்டிஎஃப்சியும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, twenty one point six four percent வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. த்ரீ இயரோட ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இது த்ரீ இயரோட இது வந்து SIP ரிட்டர்ன் அப்படி பார்க்குறப்ப வந்து கோத்தக் வந்து twenty seven point seven four percent வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸோ அடுத்தது ஆக்சிஸ் மல்டி கேப் பார்த்தீங்கன்னா twenty seven point one zero பர்சன்ட்டும் நிப்பான் இண்டியாவோட மல்டி கேப் ஃபண்ட் வந்து டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப இந்த ஃபண்டுகளெல்லாம் சிறந்திருக்கு அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். மற்றபடி இந்த five year ten year history வந்து கோத்தக், ஹெச்டிஎஃப்சி, ஆக்சிஸ் கிடையாது. ஸோ ஃபைனலாக நம்ம பார்க்குறப்ப இந்த ஐந்து வருடம் பத்து வருடத்தோட ஹிஸ்ட்ரி வந்து கோத்தக், ஹெச்டிஎஃப்சி, ஆக்சிஸ் இந்த மூணுக்கும் கிடையாது. ஏன்டா இந்த ஃபண்டுகள்லாம் வந்து ஒரு மூன்று வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து ரிலீஸ் பண்ண ஃபண்டுகள், அதனால தான் அதோட ஹிஸ்ட்ரி கிடையாது. ஈவன் SIP நீங்கள் பார்த்தாலும் அதை நீங்கள் பார்க்க முடியாது. நிப்பான் இண்டியாவோட மல்டி கேப் ஃபண்டுக்கு வந்து பத்து வருஷத்தோட ஹிஸ்ட்ரி இருக்குது. ஏன்டா ஆரம்ப காலங்களில் வந்து நிப்பான் இண்டியாவோட மல்டி கேப் ஃபண்ட் வந்து வேற ஒரு பெயரில் இருந்துச்சு. செபி வந்து ஒரு ரெகுலேஷன்ஸ் கொண்டு வந்ததுக்கப்புறம் இந்த ஃபண்டுகளோட பேரை மாற்றி இப்போ அதை வந்து மல்டி கேப் ஃபண்டுன்னு மாற்றிருக்காங்க. இன்றைக்கி பார்த்த வீடியோவில் நம்ம மார்க்கெட் கேபிடலைசேஷன்னா என்ன, மல்டி கேப் எப்படி செயல்படுது, மார்க்கெட் கேபிடலைசேஷனில் எப்படி வந்து முதலீடு பண்ணுறாங்க அப்படிங்கிற அந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்தோம். அது மாத்திரம் இல்லாமல் நம்ம எடுத்து ஒரு முப்பத்தி நாலு ஃபண்டுகள் எடுத்து அனாலிசிஸ் பண்ணி அதுலேருந்து எப்படி ஒரு ஃபண்டை நம்ம ஃபில்டர் பண்ணுறது அது சம்மந்தமாக பார்த்தோம். இந்த எக்ஸல் ஃபைலோட டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். நீங்களே டவுன்லோட் பண்ணி நீங்கள் அனாலிசிஸ் பண்ண முடியும். I hope இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட எகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பபாய்.